வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து கருவாடு வந்து எல்லாருக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். நிறைய பேர் கருவாடு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. நம்மகிட்ட எல்லா வகையான கருவாடுமே இருக்கும். கருவாடுல உங்கள் மீன் வீட்டு மசாலா பொடியும் நம்ம வச்சிருக்கோம். வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாங்கிருங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம சூப்பரா வந்து கோவா நெத்திலி மீன் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஏன்னா கோவா நெத்திலி கருவாடு ஆர்டர் நிறைய வந்துட்டே இருக்கு. நம்ம டெய்லி எடுத்து போட்டுட்டே இருக்கோம். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஸ்டாக் எப்பயுமே இருக்காது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக எடுத்து செஞ்சு நம்ம உடனே அனுப்பிட்டு இருக்கோம். ஏன்னா ஸ்டாக் வச்சா அது வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கான்செப்டே நம்மகிட்ட கிடையாது. எல்லாமே சூப்பராக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு கோவா நெத்திலி நம்ம எப்படி பண்ண போறோம்னு சொல்றது தான் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த கோவா நெத்திலி இதுதான். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஒரு ரெண்டு, இது என்னதுல இருக்கு பேரு, இது ரெண்டு கேன் நிறையா வந்து சூப்பரான கோவா நெத்திலி தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இந்த கோவா நெத்திலி பாத்தீங்கன்னா மீனா சாப்பிடுவாங்க இந்த நெத்திலி. இன்னொரு நெத்திலி இருக்கு, அது வந்து ரொம்ப பொடிசா இருக்கும். அதை வந்து நம்ம மீனா சாப்பிட மாட்டோம். அதை வந்தாலே கருவாட்டுக்கு மட்டும் தான் போடுவாங்க. ஆனா இந்த கோவா நெத்திலி இப்போ வந்து சூப்பரா அந்த கருவாடு வந்து எல்லாருமே விரும்பி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நம்ம mookkaiyur கடற்கரையில இப்போ காலையில நம்ம வந்து ஏலத்துல எடுத்துட்டு வந்திருக்கோம். இதை இப்போ கொஞ்சோண்டு எடுத்துட்டு போய் வீட்டுல குழம்பு, அவியல், பொரியல் எது வச்சு சாப்பிட்டாலும் சும்மா பக்காவா இருக்கும். இருந்தாலும் நம்ம சாப்பிடுறோம் மக்களுக்கு எப்படி கருவாடு கொடுக்குறது அப்படிலாம் கிடையாது. நம்ம சூப்பரா வந்து உப்பு ரொம்ப குறைவா நம்ம சூப்பரான கருவாடை போட போறோம். அதுக்கு வந்து உதவிக்கு வந்து நம்ம ஹரிதாஸ் வந்திருக்காப்புல, எவ்வளோ நேரம் காத்துக்கு இருந்தாப்புல. இப்ப நம்ம கருவாடு போடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம். இந்த கருவாடு முறை எப்படின்னு பாத்தீங்கன்னா, உப்பு வச்சு ஒரு நாள் அப்படி வச்சு காய போறது கிடையாது. உப்பு தண்ணியில கடற்கரை பக்கத்துல நம்ம போகலாம். இருந்தாலும் உப்பு தண்ணிக்குள்ள வந்து உப்பை போட்டு அதுக்குள்ள இந்த கோவானத்திலே போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் அப்படியே போட்டு அப்படியே எடுத்து காய போட போறோம். அதுதான் இந்த சொல்லுவாங்கல்ல உப்பு குறைவா அந்த வெங்காச்ச கருவாடு மாதிரி தான் இது. உப்பே போடாம சுத்தமா கருவாடு வந்து பண்ண முடியாது. அந்த கருவாடு வந்து வராது, உடஞ்சிருமா, சுக்கு நூறு அது வந்து நொறுங்கி போயிடும்.
உடஞ்சிரும்.
அதனால உப்பே இல்லாம கருவாடு போட மாட்டாங்க. எல்லா கருவாடுக்கும் உப்பு வைப்பாங்க. ஆனா இந்த மாதிரி உப்பு தண்ணிக்குள்ள போட்டு அலசி போடுற கருவாடு எதுன்னு பாத்தீங்கன்னா நெத்திலி கருவாடு, காரா கருவாடு, இதை மட்டும் இந்த உப்பு தண்ணியில அலசி போடுவாங்க. இப்போ வந்து சூப்பரா நம்ம mookkaiyur உப்பளத்துல அள்ளிட்டு வந்தா உப்பு தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க. தண்ணியில போட்டு உப்பை கலக்கி எடுத்துட்டோம். நம்ம வந்து இப்போ கோவா நெத்திலியே அந்த உப்பு தண்ணிக்குள்ள தட்ட போறோம். ஏன் தட்டிடலாமா? தூரத்துமாவே எடு. நல்லா தூக்கி தட்டு, தூக்கி தட்டு. அங்க பாரு,
இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும்.
போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல நம்ம மரிதாஸ். இப்போ இந்த இது வந்து இந்த உப்பு தண்ணிக்குள்ள இந்த கோவா நெத்திலி மீன் எவ்வளவு நேரம் இருக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் இருந்தா போதும். அதை மட்டும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அப்படியே எடுத்து சூப்பரா தாட்டை விரிச்சு பயங்கரமா நம்ம mookkaiyur அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள்லயே காஞ்சிரும். அது என்னது? இப்ப பாத்தீங்கன்னா கோவா நெத்திலி மீன் வந்து உப்பு தண்ணிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம இன்னொரு கூடைக்கு மாத்தி சூப்பரா நம்ம காயப்பட போறோம்.
போப்பா, அடுத்த ரவுண்டு பார்த்துருவோம். ஸ்டாப் ஸ்டாப். வெயிட் வைங்க, வைங்க.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சூப்பரா கோவா மீனை வந்து காய போடுறதுக்கு தாட் ரெடி பண்ணியாச்சு.
சரி, காய போடவா?
அப்படியே மலைச்சாரல் மாதிரி எடுத்து போறோம்.
ஒரு ஆர்டர் படி போடுங்க.
ஆர்டர் படி போடணுமா?
இங்கே தெரியல, இங்கே போட மாதிரி இப்படி விரிச்சு போடுங்க.
அதுக்கே நீ அதுக்குன்னு இடம் பத்தாத மாதிரி பேசிட்டு தான் போடணும்.
இல்லை, இந்த மாதிரி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்குவோம். காத்துருவோம். ஒரு சாக்குமா எடுத்து விரிச்சு பிரச்சனை இல்லை.
உனக்கு இருக்குதா?
இருக்குது.
சொல்றா மண்டையா. அங்கங்க போட்டுட்டு நம்ம வாட்டில சொல்லிடலாம்.
நான் கை சேர மாதிரி போடும்போதே அவ்வளோ நீட்டாக சரி விட்டு சூப்பராக போட்டுருவேன்.
இந்தா. கருவாடு மீனே போட மாட்டேன். எங்க அம்மாலாம் கேளு, எங்க அம்மாலாம் கருவாட்டுக்காரங்க மக. நான் கருவாட்டுக்காரியா கூட ஆகல, கருவாட்டுக்காரி பேத்தியா கருவாட்டுக்காரி ஆயிட்டானா. எனக்கு பண்றது தெரிஞ்சாலும் சொல்ல போனா.
நினைக்கும்.